பா ரஞ்சித்து, அப்புறம் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இவங்கெல்லாம் சாதி வெறி பிடிச்சவங்களாம். உடனடியாக மாரி செல்வராஜை கைது பண்ணுங்க, சமூகத்தை ரெண்டா பிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, வழக்கு தொடுத்துட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களும் தங்கள் பக்கத்துக்கான சாதி வெறித்தனத்தை காட்டுகிறார்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல. நீ வேலை வாய்ப்புக்கு போராட்டம் நடத்த மாட்டான், இங்க நடக்கிற அயோக்கியத்தனங்களுக்கு போராட்டம் நடத்த மாட்டான், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை போராட்டம் நடத்த மாட்டான், உழைக்கிற மக்கள் போராடி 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 நொந்து போய் கிடக்குறான், அதுக்கெல்லாம் போராட மாட்டான். நான் வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கேன், நீ என் கூட நிக்க வேண்டியவன், நீ என் நண்பன், என் கூட நின்னு ஆரிய பார்ப்பனியத்தை ஏத்து போராட வேண்டியவன். ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம என் கழுத்துல காலை வச்சு உசுரை எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தன் வலிய சொல்றான். நீங்க நினைக்கிறத நான் பேசணும்னு எப்படி எதிர்பார்ப்பீங்க? வணக்கம் தோழர்களே, மாரி செல்வராஜ் அவர்களுடைய bison படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. தென் தமிழகத்துல இருக்கிற ஒரு சாதாரண குக்கிராமத்துல பிறந்து சாதிய தடைகளை, ஆதிக்க வெறியான தடைகளை எல்லாம் தாண்டி உண்மையிலேயே மாடத்தி கணேசன் என்கிற ஒருத்தர் ஜெயிச்ச கதை தான் இந்த படத்துடைய கதை. அவர் எதெல்லாம் தாண்டி, எவ்வளவு கடுமையான சூழல்லாம் தாண்டி ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற படம் தான் இந்த படம். இந்த படத்தை தான் சாதி வெறி கும்பல் பார்த்துட்டு கதறிட்டு இருக்கு. உடனடியாக மாரி செல்வராஜ கைது பண்ணுங்க, சமூகத்தை ரெண்டா பிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, வழக்கு தொடுத்துட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களும் தங்கள் பக்கத்துக்கான சாதி வெறித்தனத்தை காட்டுகிறார்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல. என்ன நடந்துட்டு இருக்குங்க? நானும் ஒரு நாலஞ்சு நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். மாரி செல்வராஜ் யாரு தெரியுமா? ஒரு சாதி வெறி பிடிச்சவங்க ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. பா ரஞ்சித்து, அப்புறம் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இவங்கெல்லாம் சாதி வெறி பிடிச்சவங்களாம். இவங்கெல்லாம் சாதி வெறி பிடிச்சதுனாலதான் இந்த படங்கள்ல பூரா சாதி வெறியை பத்தி பேசுறாங்க. எனக்கு புரியவே இல்லை. சாதி வெறி பிடிச்ச கும்பல இவ்வளவு அதிகார திமிர்ல நடந்துகிட்டு இருக்கு, அதிகார ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கு. கோவணம் இல்லாம திரிய விட்டவனா அடையாளம் பார்க்காம யாரோட தோல்ல கைய போட்டுக்கிட்டு ஒன்னா நின்னு அடிச்சு ஆடி ஜெயிக்கணுமோ அவனை வந்து எதிரியா நினைக்காம தான் கூட இருக்கிறவனை எதிரியா நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்ற வரலாற்று உண்மையை பேசுனா இவங்களுக்கெல்லாம் பொத்துக்கிட்டு வந்துருது. அதுலயும் கூட உடனடியாக மாரி செல்வராஜை கைது பண்ணுங்கன்னு போராட்டம் நடத்துறான். நீ வேலை வாய்ப்புக்கு போராட்டம் நடத்த மாட்டான், இங்க நடக்கிற அயோக்கியத்தனங்களுக்கு போராட்டம் நடத்த மாட்டான், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை போராட்டம் நடத்த மாட்டான், உழைக்கிற மக்கள் போராடி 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 நொந்து போய் கிடக்குறான், அதுக்கெல்லாம் போராட மாட்டான். ஏன் சொந்த சாதிக்காரன், இந்த பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்த சொந்த சாதிக்காரன் சோத்துக்கு வழி இல்லாம திரிவான், அதை பத்தி கவலை இவனுக்கு கிடையாது. இந்த சாதி மனநிலையை தூக்கி மண்டையில வச்சுக்கிட்டு யாரெல்லாம் உரையாடலை நிகழ்த்த நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் சாதி வெறியை குறித்து பேசுவோம் வா, இதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவன்லாம் எதிரியா கட்டமைக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த கும்பல் செஞ்சுட்டே இருக்கு. அதுலதான் நேத்து ஒரு போராட்டம். உடனடியா மாரி செல்வராஜ கைது பண்ணுங்க, மாரி செல்வராஜ் தமிழ்நாட்டுக்கே கேடு, மாரி செல்வராஜ் தமிழ்நாட்டையே சாதி வெறியாக்க போறாரு, மாரி செல்வராஜ் படங்களே அப்படித்தான் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. பாருங்க,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், மாரி செல்வராஜை கைது செய்.
பாத்தீங்கல்ல, சாதி வெறி கும்பல் போராட்டம் நடத்திட்டு சாதி வெறியை குறித்த கேள்வி எழுப்புறவனா குற்றவாளியாக்கிட்டு இருக்கீங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து பாஜக கும்பல் தனியா பத்தி போட்டு எழுதுறான். ஏங்க, நாங்களே மூணு மணி நேரம் படத்துக்கு போறோம், மூணு மணி நேரம் நல்ல நாள் திங்க நாள் பண்டிகை நாளைக்கு படத்தை பார்க்க போறோம். அந்த மூணு மணி நேரத்துல போய் உட்காந்து அழுதுக்கு இருக்கணுமா? மூணு மணி நேரத்துல உட்காந்து சாதி வெறியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கணுமா? மக்கள் சந்தோஷமா பொழுதுபோக்கு சினிமாக்கு போறாங்க. பொழுதுபோக்கு போறவனுக்கு எதுக்கு நீ அட்வைஸ் பண்ற? இது ஒரு சங்கிகள் கேட்கிற கேள்வி. மாரி செல்வராஜ், பாரஞ்சித், வெற்றி மாறனே இதே பொழப்புதாயா, இதே வேலைதான் அவங்களுக்கு, சாதி வெறிய தூண்டுற வேலைதான். மாரி செல்வராஜ் முத படம் பரியேறும் பெருமாள் படிடான்னு சொன்னாரு. நீ படி, மேல வா, அதிகாரத்துக்கு வரணும்னா முதல்ல நீ உன்னை ஸ்ட்ராங் பண்ணிக்கோ, படி. அதனாலதான் பரியேறும் பெருமாள் பிஏ பிஎல் மேல ஒரு கோடு, படிச்சவன் தாண்டா ஜெயிக்க முடியும் அதிகாரத்தை இழுத்து அப்படின்னு சொன்ன படம். அந்த படம் இவங்களுக்கு சாதி வெறிய தூண்டுற படம். மாரி செல்வராஜனுடைய இத்தனை படங்களும் சாதி வெறிய தூண்டின படமா தான் இருந்து போச்சு. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் வராரு. வெற்றிமாறன் தம் பங்குக்கு சொல்றாரா அசுரன் படத்துல, இங்க பாருடா தம்பி, கடைசியில தனுஷ் பேசிட்டு போற வசனம், காசு வச்சு காடு வச்சிருந்தா காடை புடுங்கிப்பான், காசு வச்சிருந்தா காசை பறிச்சுப்பான், நீ படிச்சா மட்டும்தான் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டான். அப்ப படி, படிச்சுட்டு மேல வந்து நீ என்ன பண்ணு, இவன் நமக்கு செஞ்சதவே இவங்களுக்கு திரும்ப செய்யாத, அதான மனுஷத்தனம். நீ இது வரைக்கும் சாதியா ஒடுக்குன, செருப்ப போடக்கூடாதுன்னு, ரெண்டு டம்ளரை வச்சுக்கிட்டு இதுலதான் நீ காப்பி குடிக்கணும்னு, நீ ஊராட்சி மன்ற தலைவரானாலே கொடியேத்த கூடாதுன்னு சொன்ன, புறங்கேட்டு வழியத்தான் வீட்டுக்கு வரணும்னு சொன்ன, தனியா சேரிகள்னு ஒரு இடம் இருக்கணும்னு சொன்ன, இதெல்லாம் கேள்வியே கேட்காம கைய கட்டி நின்னுட்டு இருந்தோம்னா நீ நல்லவன், நீ இந்த இந்த சமூகத்துக்கானவன், இந்த சமூகம் குழஞ்சு போயிடக்கூடாது, இந்த சிஸ்டம் குழஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவன். இதை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டேன்னா, ஏன்டா நான் செருப்பு போடக்கூடாது, ஏன்டா நான் சைக்கிள்ல போக கூடாது, ஏன்டா நான் தனியா இருக்கணும், ஏன்னா நான் படிக்க கூடாது, ஏன்னா நான் நல்ல வேலைக்கு போக கூடாதுன்னு கேள்வி கேட்டா நீ இந்த சமூகத்துக்கு கெட்டவன். வெற்றிமாறன் தானே சொன்னாரு, படிடா, படிப்பை தாண்டா புடிங்கிக்க முடியாது, நீ மேல போயிட்டு அதிகாரத்துக்கு போயிட்டு இவங்க செஞ்சதவே நம்ம மக்களுக்கு மத்தவங்களுக்கு செய்யக்கூடாதுடா அப்படின்னு சொல்ற படிப்பினை இருக்குல்ல, அதான் முக்கியம். கலைகள் வடிவத்துல சமூகத்துக்கான படிப்பினையை போதிப்பதான் படைப்பாளியினுடைய நோக்கமா இருக்கும். அதனாலதான் திரைப்படம் என்கிற கலையின் வடிவத்துல எளிமையா மக்கள்கிட்ட ஒரு உரையாடலை நிகழ்த்துறாங்க. பாரஞ்சித் என்ன பண்ணாரு, தன் நிலத்திற்கான உரிமையை காலான்னு எடுக்கிறாரு. உழைக்கிற மக்களுடைய பிரச்சனையை எடுக்கிறாரு கபாலில. கபாலின்னு கூப்பிட்டோன்னே கையை கட்டிக்கிட்டு ஒரு மருவை வச்சுக்கிட்டு சொல்லுங்க எஜமான் வந்து நிக்கிறவன் நான் இல்லையா, நான் கபாலிடா அப்படின்னு சொன்னா உனக்கு எரியுது. ஏன் எரியுது? உனக்கு கபாலி கையை கட்டி நிக்கிறவனாவே இருக்கணும். ஆனா நீ அது கூட சேர்ந்து கையை கட்டி நிக்கிறவன் தான், உனக்கு கோவம் இல்ல. நீயும் சாதாரண மனுஷனா தான் இருக்க, ஆனா சாதி வெறி மூளையில ஏத்தி வச்சிருக்க. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, போராட்டம் நடத்துறீங்கல்ல, ஹரிநாடார் போன்ற சாதி வெறியர்கள்லாம் உட்கார்ந்துட்டு அவ்வளவு பேசுறான்னா வரலாறு தெரியுமா உனக்கு? இந்த சாதி வெறி பிரச்சனையில இருந்து இங்க வந்து நம்ம நிக்கிற வரைக்கும் எவ்வளவு போராட்டங்கள் இந்த தமிழ்நாடு சந்திச்சிருக்கு தெரியுமா? பிற்படுத்தப்பட்ட வர அத்தனை பேர் கோயிலுக்கு வெளியே நிப்பாட்டி வச்சிருந்தாங்களே, எத்தனை பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான், ஆலய நுழைவு சட்டம். அது வரைக்கும் நம்ம எங்க நின்று போராடிட்டு இருந்தோம்? கோயில கோபுரத்தை பார்த்துட்டு போடான்னு சொன்னதா பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடிகள், மல பட்டியலின மக்கள் எல்லாரும் ரோட்ல தானே நின்னோம். அப்புறம் ரோட்ல இருந்த எல்லாத்துக்குள்ளயும் நான் மொக்கச்சாதி அப்படின்னு பேசுற சாதிய மனநிலை தான் உன்னை இப்படியா அடியாளா வச்சிருக்கணும்னு இந்த ஆதிக்க சாதியினர், அதிகார சிறுபான்மையினர் நினைக்கிற விஷயம். அதை நீ புரிஞ்சுக்கலன்னா நீ அடியாளா மட்டும்தான் வாழ்க்கையை ஓட்டுவ. இத புரிஞ்சுக்கிறவன் அடிச்சு ஜெயிச்சு மேல போயிட்டே இருப்பான். இல்ல நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேங்க. இந்த மாரி செல்வராஜ் படம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, வெற்றிமாறன் படம் பிரச்சனையை உண்டாக்குது, பாரஞ்சித் படம் பிரச்சனையை உண்டாக்குதுன்னா இதுவரை எத்தனை படம் வந்திருக்கும்? அந்த படங்கள்லாம் பிரச்சனையை உண்டாக்கலையா? சின்ன கவுண்டரும் படம் வந்தது, கவுண்டர் பொண்ணுன்னு படம் வந்தது, தேவர் மகன்னு படம் வந்தது. இந்த படங்கள்லாம் என்ன சமூகத்தை அப்படி சீர்திருத்தி வச்சிருச்சா? அப்ப இதை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு சாதி பெருமையை, சாதி ஆணவத்தை பேசுற படங்கள்லாம் உனக்கு பிரச்சனையா தோணலையே. ஏன்னா அதுதான் உன் மூளைக்குள்ள இருக்கு, அது சரின்னு நம்ப வைக்கிறான் உன்னை. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, உழைக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள்லாம் சினிமா எப்படி காட்டுச்சு? இது வரைக்கும் சினிமா எப்படி காட்டுச்சு? ஒரு சாதாரண குடிசை பகுதியில வாழ்ற மக்களை எப்படி காட்டுச்சு? ரவுடி பயலா காட்டுச்சு, திருடனா காட்டுச்சு. அன்னைக்கு உனக்கு கோவம் வரலையே. சரி, சிறுபான்மை மக்களை எப்படி காட்டுச்சு? இஸ்லாமியர்கள்லாம் பயங்கரவாதிகள், குண்டு வைப்பான்னு காட்டுச்சு. அன்னைக்கு உனக்கு கோவம் வரலையே. கிறிஸ்தவர்கள்லாம் கொள்ளையடிப்பான், அவன் கடத்தல்காரனா இருப்பான். ஒரு படத்துல பார்த்தா டேனியல் அவர் தான் கடத்தல்காரனா இருப்பாரு. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையே. பெண்கள் ரொம்ப கேவலமா நடத்தினானே, அதிகமா கோவப்படுற ஆம்பளையும் அதிகமா பேசுற பொம்பளையும் இப்படி எத்தனை வசனம் வந்துச்சு, அன்னைக்கு உனக்கு கோவம் வரலையே. ஏங்க, இடஒதுக்கீடை வேண்டான்னு சொல்லி படம் வந்துச்சு. ஜென்டில்மேன் ஒரு படம் எடுத்தாரு ஒரு பார்ப்பனரு. அந்த ஜென்டில்மேன் படத்துல என்ன கதை கரு? இடஒதுக்கீடாலதான் பார்ப்பனங்களுக்கு வேலை கிடைக்கல, அதானே கதை. அப்ப இடஒதுக்கீடால பார்ப்பனங்களுக்கு வேலை கிடைக்கல, படிப்பு கிடைக்கல அப்படின்னு சங்கர் கவலைப்பட்டாரு. அன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட, இன்னைக்கு மீசை திருவி விட்டு நான் தான் பெரியாருன்னு சொல்ற பிற்படுத்தப்பட்ட யாராவது ஒருத்தர் வந்து இடஒதுக்கீடவே கேவலப்படுத்துறியா? நாங்க அதை வச்சுதான் ஜெயிச்சுட்டு இருக்கோம் சொல்லலையே. அன்னைக்கு உனக்கு கோபம் வரல, அதை கேள்வி கேட்கணும்ன்ற அக்கறை இல்லை, அதை குறித்த தெளிவில்லை, அரசியல் புரிதல் இல்லையே. இடஒதுக்கீடே வேணாம், இவன் இடஒதுக்கீட்டாலதான் பார்ப்பனர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன படத்தை எதுக்கு துப்பு கிடையாது உங்களுக்கு?
ஆனா இன்னைக்கு வந்து நின்னு டேய் சாதியால நம்ம வீணா போயிட்டு இருக்கோம்டா, நம்ம போற தூரம் ரொம்ப தூரம், நம்ம அடிச்சு ஜெயிக்கணும், நமக்கு எதிரி பார்ப்பனியம், நமக்கு எதிரி ஆரிய பார்ப்பனியம் அப்படின்னு சொன்னா உனக்கு கோவம் வருதுன்னா நீ எவ்வளவு பெரிய மடப்பையெல்லாம் இருக்கீங்கன்னு பாத்துக்குங்க. நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். திருநங்கைகளை எவ்வளவு கேவலப்படுத்தணும், கைய இப்படி தட்டி தட்டி எவ்வளவு அசிங்கப்படுத்தணும், அவங்கள ஒரு சக உயிரா கூட நம்ம மதிக்கவே இல்லையே, கேலி கூத்தாடிக்கிட்டு கிடந்தோமே, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையே. இப்போ பெண்களை பேசினா உங்களுக்கு கோவம் வராது, திருநகர்களை பேசினா கோவம் வராது, உழைக்கிற எளிய மக்களை திருடனா அடியாளா காட்டும் போது உங்களுக்கு கோவம் வராது, சிறுபான்மை மக்களை பயங்கரவாதியா காட்டினா உங்களுக்கு கோவம் வராது, இன்னொரு கிறிஸ்தவர்களை எல்லாம் இங்க கொட கள்ளக்குடத்தல் பண்றவனா காட்டும் போது உங்களுக்கு கோவம் வராது. உங்களுக்கு எதுக்குடா இடஒதுக்கீடு, நீ எனக்கு அடியாளா இருக்கான்னு சொன்னா உனக்கு கோவம் வராது. ஆனா எப்ப கோவம் வருது? ஒருத்தன் தான் வழிய பேசும்போது உனக்கு கோவம் வருது. இது எப்படி நியாயம்? மாரி செல்வராஜ் தான் படத்துல என்ன சொல்ல வராரு எப்பயாவது உட்கார்ந்து யோசிச்சியா? எனக்காவது நண்பர்களோட உட்கார்ந்து உரையாடி இருக்கியா? டேய், என்னை என் கழுத்துல காலை வச்சிருக்கடா நீ, என் சங்கு நெறிப்படுது, நான் வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கேன், நீ என் கூட நிக்க வேண்டியவன், நீ என் நண்பன், என் கூட நின்னு ஆரிய பார்ப்பனியத்தை ஏத்து போராட வேண்டியவன். ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம என் கழுத்துல காலை வச்சு உசுர எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தன் வழிய சொல்றான். நீ என்னைய பொது இடத்துல தண்ணி குடிக்க விடல, என்னை பொது இடத்துல நடக்க விடல, ஒரு பொதுவான ஒரு சூழல என்னைய இயல்பா ஒரு சக மனுஷனா சுயமரியாதையோடு வாழ வைக்கலடான்னு ஒருத்தன் கேள்வி கேட்கிறான். அவனுக்கு அறிவு வளர்ந்துருச்சு, அவன் படிச்சுட்டான், மேல வந்து கேள்வி கேட்கிறான். டே, நம்ம எல்லாம் ஒரே ஊர்ல இருக்கோம்டா, நாமெல்லாம் ஒரே மொழி பேசுறோம், நாமெல்லாம் ஒன்னா இருக்கிறோம், ஆனா பாருடா என் கழுத்துல ஒன்ன வச்சே மிதிக்க வச்சிட்டு இருக்க ஆரிய பார்ப்பனியம் சொன்னா அதை உக்காந்து பேசி உரையாடல் நிகழ்த்தி அடுத்த தலைமுறையாவது சரி பண்ணுவோம்னு இங்க ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க அதை யோசிக்கவே இல்லையேங்க. அப்படி யோசிக்கவே யோசிக்காம உட்காந்துட்டு நீங்க சாதி வெறி படம் அப்படின்னு முத்திர குத்திட்டு இருக்கீங்க. இது என்ன மாதிரியான நியாயம்? அதுல பத்திரிகைக்காரங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, இந்த பத்திரிகைக்காரர்கள் அண்ணாமலை கிட்ட நீ ஒரு குரங்குன்னு வர அண்ணாமலை, ஏன் குரங்காட்ட பின்னாடி அலைகிறேன்னு கேட்டா கையை கட்டி நிப்பாங்க பத்திரிகைக்காரங்க. ஏய் என்ன ஐயா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை ஒருமையில பேசினா பத்திரிகைக்காரங்க கையை கட்டி நிப்பாங்க. ஆனா இந்த கை எங்க ஒசருது? அண்ணன் திருமாவர்கள்ட்ட போய் பேட்டி எடுக்க போகும்போது அப்படியே கையை நீட்டி நீட்டி பேசுறது, நீட்டி பேசிட்டு அவர் என்னங்க கை நீட்டி பேசுறீங்கன்னு கேட்டாருன்னா என்ன நீங்க நீ நான் பேசுறீங்க அப்படின்னு சண்டைக்கு வர்றது. அப்ப இது என்ன மாதிரியான அரசியல்? பத்திரிகைக்காரங்களுக்குள்ள இருக்கிற சாதி ஆணவத்தை முதல்ல யோசிக்கணும்ல. நீங்க பத்திரிகை நாலாவது தூண், இந்த நாட்டை உயர்த்தி பிடிக்கிற தூண் அப்படின்னு பேசுறோம்ல, அதிகாரத்தை ஏத்து கேள்வி கேட்கிற தூணுக்கு சாதி வெறி இருந்துச்சுன்னா அது எப்படி தூணா நிக்கும்? அது மொட்டை சுவருங்க. அதானே நீங்க பண்றீங்க. இதேதான் நேத்தும் பண்ணீங்க. நீங்க மாரி செல்வராஜுக்கு நியாயமா ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கான பதில வாங்குறது பதிலா நீங்க என்ன பண்ணீங்க? சாதிய படம் எடுத்துட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ஊக்க துக்கமா நீங்க கேக்குறீங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? நீ எல்லாம் ஒரு சாதாரண சாதிக்கார பையன்டான்ற மனநிலை தானே. அது எப்படி நியாயமா இருக்கும்? இந்த நாட்டுல தாங்க அதிகாரத்துக்கு போனாலும் சாதியை வச்சு ஒடுக்கிறது இந்த நாட்டுலதான். இதே பீகார்ல முதலமைச்சரா இருந்தவர் மாஞ்சி, அவரை கூட்டிட்டு போய் அவர் கோயிலுக்கு போறாரு. அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே கோயிலை கழுவி விடுறீங்க.
இதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம். இதே நாட்டுலதான் ராம்நாத் கோவிந்த் குடியரசுத் தலைவரா இருந்தார். அவரை வந்து கோயிலுக்குள்ள நுழைய விடல. அவர் மனைவியோட வெளியே ரோட்ல நிக்கிறார், ஒரு நாட்டினுடைய முதல் குடிமகன். இதுதான் இங்க இருக்கிற சாதிய ஆணவம். இன்னும் சொல்றேங்க, கோயிலுக்குள்ள திரௌபதி முர்மு வரக்கூடாதுன்னு சொன்னது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அந்த அம்மா விதவை, ஒரு பழங்குடி பெண், எப்படி கோயிலுக்குள்ள வரலாம் அப்படின்ற கேள்விதானே. நாடாளுமன்ற கட்டடம் திறக்கும் போது அந்த திரௌபதி முர்மு தான் முதல் ஆளா வந்திருக்கணும். அவங்கள ஏன் கூப்பிடல? சாதி ஆணவம். அப்ப திரும்ப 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 நம்முடைய சமூகத்துக்குள்ள ஆரிய பார்ப்பனியம் நவீன வடிவங்கள்ல சாதிய பூத்திக்கிட்டே இருக்கு. இதை யாரோ ஒருத்தன் கொஞ்சம் படிச்சுட்டு யாரோ ஒருத்தன் அந்த வழிய கேள்வி கேட்கும் போது கேள்வியே கேட்க கூடாதியா, நான் நினைக்கிற மாதிரிதான் நீ பேசணும்ன்றது எப்படி நியாயம்? நீங்க நினைக்கிறத நான் பேசணும்னு எப்படி எதிர்பார்ப்பீங்க? எனக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் நான் பேசுவேன். நீ நினைக்கிறத பேசுறது இல்ல என்னுடைய அஜெண்டா. அதைத்தான் மாரி செல்வராஜும் பேசுறாரு. அவருக்கு எங்க எது வலிக்கிறதோ, எது அவரை வந்து ஒடுக்குச்சோ, எது அவரை பேச விடாம ஆக்குச்சோ அதை குறித்து கேள்வி கேட்கிறாரு. இது எப்படி தப்பா இருக்கும்? இதை பத்திரிகைக்காரங்க எப்படி இவ்வளவு மோசமா நீங்க கேள்வி எழுப்புவீங்க? இவ்வளவு மோசமா எப்படி ஹராஸ் பண்ணுவீங்க? இது என்ன நியாயம்? அப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படைப்பின் மூலமாக, ஒரு கலை இலக்கியத்தின் மூலமாக ஒரு சமூகத்துக்குள்ள ஒரு உரையாடலை நிகழ்த்தி ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டும் என்று ஒரு கூட்டம் போராடிக்கிட்டே இருக்கு. ஆனா பொது புத்தியில உட்கார்ந்துகிட்டு, பொது மனநிலையில உட்கார்ந்துட்டு ஒரு கூட்டம் அதற்கு எதிரான விமர்சனங்கள் வைக்கிறோன்ற பேர்ல ஒரு மோசமான வன்மத்தை கக்கி கொண்டு இருக்கிறது. இது எப்படி நியாயமா இருக்கும்? இதைத்தான் நானும் கேள்வியா வைக்கிறேன். திரைப்படங்கள்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேல வந்துருச்சு வர்றவங்க என்ன பேசணும், எப்படி பேசணும், எதை பேசணும் அப்படின்னு திரும்ப திரும்ப தீர்மானிக்கிறது ஆரிய பார்ப்பனிய அரசியல். அதை நீங்க கேள்வி கேட்காம யார் மேலெழுந்து வரானோ அவனை போட்டு அமுக்கிறது கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க சாதி வெறி கும்பலின் அடியாள். இந்த சமூக நீதியை அத்து போகணும்னு நினைக்கிற ஒரு கோஷ்டியில நீங்க ஒரு அடியாள். ஞாபகம் வைங்க.